இன்று இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு ஜனவரி மாதம் இருபத்தி ஒன்பதாம் திகதி வெள்ளிக்கிழமை. இன்றைய நல்ல நேரங்கள் காலை ஆறு மணி தொடக்கம் ஒன்பது மணி வரை, மாலை ஐந்து மணி தொடக்கம் ஆறு மணி வரை. ராகு காலம் காலை பத்து முப்பது தொடக்கம் மதியம் பன்னிரண்டு மணி வரை. இன்றைய ராசி பலன். மேஷம். பணப்புழக்கம் அதிகரிக்கும். உறவினர்கள் நண்பர்கள் ஆதரவாக பேசத் தொடங்குவார்கள். அதிகார பதவியில் இருப்பவர்களின் நட்பு கிடைக்கும். உத்தியோகத்தில் உங்கள் திறமையைக் கண்டு மேலதிகாரி வியப்பார். தொட்டது துலங்கும் நாள். ரிஷபம். குடும்ப வருமானத்தை உயர்த்த புது முயற்சிகளை மேற்கொள்வீர்கள். உறவினர்களின் அன்பு தொல்லை குறையும். வியாபாரத்தில் புதிய வாடிக்கையாளர்கள் அறிமுகமாவார்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்களுக்கு உதவுவீர்கள். அனுபவ அறிவால் சாதிக்கும் நாள். மிதுனம். பிரியமானவர்களின் சந்திப்பு நிகழும். வெளிவட்டார தொடர்புகள் அதிகரிக்கும். தாயாருக்கு மருத்துவ செலவுகள் ஏற்படும். நீண்ட நாட்களாக தள்ளிப்போன காரியம் முடிவடையும். வியாபாரத்தில் அதிரடி சலுகைகள் மூலம் லாபம் அடைவீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஆதரிப்பார்கள். எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும் நாள். கடகம். குடும்பத்தினருடன் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். வெளிவட்டாரத்தில் செல்வாக்கு கூடும். புது வாகனம் வாங்குவீர்கள். சொத்து பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும். வியாபாரத்தில் புதிய சரக்குகளை கொள்முதல் செய்வீர்கள். உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். நினைத்ததை முடிக்கும் நாள். சிம்மம். பழைய பிரச்சனைகளுக்கு மாறுபட்ட அணுகுமுறையால் தீர்வு காண்பீர்கள். பிள்ளைகள் கேட்டதை வாங்கி தந்து உற்சாகப்படுத்துவீர்கள். வியாபாரத்தில் ஏற்பட்ட இழப்புகளை சரி செய்வீர்கள். உத்தியோகத்தில் உங்கள் உழைப்புக்கு அங்கீகாரம் கிடைக்கும். புத்துணர்ச்சி பெருகும் நாள். கன்னி. ராசிக்குள் சந்திரன் தொடர்வதால் மனதில் இனம் புரியாத பயம் வந்து போகும். வியாபாரத்தில் வேலையாட்களின் தொந்தரவுகளை விட்டு பிடிப்பது நல்லது. உத்தியோகத்தில் அதிகாரிகளோடு அளவாக பழகுங்கள். இடம் பொருள் ஏவல் அறிந்து செயற்பட வேண்டிய நாள். துலாம். எடுத்த வேலைகளை முழுமையாக முடிக்க முடியாமல் அவதிக்குள்ளாகுவீர்கள். உறவினர் நண்பர்களில் சிலர் உதவி கேட்டு வந்து தொந்தரவு தருவார்கள். வியாபாரத்தில் கடினமாக உழைத்து லாபம் பெறுவீர்கள். உத்தியோகத்தில் பணிகளை போராடி முடிப்பீர்கள். போராடி வெல்லும் நாள். விருச்சிகம். எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். சகோதர வகையில் உதவிகள் உண்டு. கல்யாண முயற்சிகள் பலிதமாகும். வியாபாரத்தில் விஐபிக்கள் வாடிக்கையாளராவார்கள். உத்தியோகத்தில் தைரியமாக முக்கிய முடிவுகள் எடுப்பீர்கள். பெருந்தன்மையோடு நடந்து கொள்ளும் நாள்.
தனுசு, சொன்ன சொல்லை காப்பாற்ற துடிப்போடு செயற்படுவீர்கள். பெற்றோரின் ஆதரவு பெருகும். வீடு வாகனத்தை சீர் செய்வீர்கள். எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி வரும். வியாபாரத்தில் வேலையாட்களின் தொந்தரவு குறையும். உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகள் தேடி வரும். முயற்சியால் முன்னேறும் நாள். மகரம், கணவன் மனைவிக்குள் இருந்த பிணக்குகள் நீங்கும். நேர்மறை எண்ணங்கள் விலகும். புதியவரின் நட்பால் ஆதாயம் அடைவீர்கள். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். விலகி நின்றவர்கள் விரும்பி வருவார்கள். வியாபாரத்தில் பற்றுவரவு கணிசமாக உயரும். அலுவலகத்தில் மரியாதை கூடும். திடீர் திருப்பம் நிறைந்த நாள். கும்பம், சந்திராஷ்டமம் நீடிப்பதால் தேவையற்ற அலைச்சலுக்கு ஆட்படுவீர்கள். யாரும் உங்களை புரிந்து கொள்ளவில்லை என ஆதங்கப்படுவீர்கள். உத்தியோகத்தில் மற்றவர்களை நம்பி எந்த பொறுப்புகளையும் ஒப்படைக்க வேண்டாம். பேச்சில் இங்கிதம் தேவைப்படும் நாள். மீனம், சின்ன சின்ன சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் பயன்படுத்திக் கொள்வீர்கள். பிள்ளைகளின் உணர்வுகளுக்கு மதிப்பளிப்பீர்கள். விருந்தினர்களின் வருகையால் வீட்டில் உற்சாகம் தங்கும். வியாபாரத்தில் புது ஒப்பந்தம் கையெழுத்தாகும். உத்தியோகத்தில் சூட்சுமங்களை உணர்வீர்கள். தன்னம்பிக்கை துளிர்விடும் நாள்.